Sir வணக்கம் சார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அவரே தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்குள்ளார கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. என்னன்னா, மக வைத்து பேரனை கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறார். அது அன்புமணிக்கு அது ஏற்றுக்கிறதுக்கு முடியலை. அதுதான் அந்த சொத்து தகராறு, வாரிசு தகராறு தான், வேற ஒன்றும் இல்லை. தான் மாத்திரமே முழுக்க இருக்கணும்னு நினைக்கிறாரு, தன்னுடைய குடும்பம் வரணும்னு நினைக்கிறாரு. எல்லா அரசியல் க கட்சிகளும் நடக்கிறது தானே. பால் தாக்கரேனுடைய மகன் மருமகன்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, அது மாதிரி தான் அங்கேயே அதுதானே. உத்தவ் தாக்கரே அப்புறம் இன்னொருத்தர், அவங்க வந்து அம்மா மகனுக்கும் மருமகனுக்கும் வந்து சண்டை தானே அங்கே எல்லா இடத்துலையும் வர்றது தான். அதாவது இங்கே இங்கே வந்துடுது. அந்த அளவுக்கு இவங்க பெருசாக வசதியாக இருக்காங்கன்னு தெரியுது. அந்த கட்சி அவ்வளோ செல்வாக்கும் செல்வமும் இருக்கிற கட்சியாக இருக்குதுன்னு அர்த்தம், அதுதான் அர்த்தம். பார்க்கணும் அன்புமணி எந்த அளவுக்கு கட்சியை தன் பிடியில் வச்சிருக்காருங்கிறது. ராமதாஸ் கொஞ்சம் யோசிக்கணும். அவர் ராமதாஸுக்கு எனக்கு வயசு வித்தியாசம் ஒன்றும் இல்லை, என்னோட ஒரு ஒரு வருஷம் பெரியவர். கல்லூரியில் எனக்கு senior, one one year senior, ஒரு எம்எம்சி, நான் ஸ்டான்லி. அது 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 அதெல்லாம் சொல்ல போனோம்னா இப்போ நிறையா விஷயமும் வரும். ஏன்னா எம்எம்சி பசங்களாம் நாங்கள்லாம் பார்க்க முடியாது, பெரிய இடத்து பசங்க தான் அங்கே படிப்பாங்க. ஸ்டான்லிலாம் கொஞ்சம் அடித்தட்டு மக்கள் படிக்கிற ப கல்லூரி. ஆனால் அவங்களெல்லாம் நாங்கள் சந்தித்ததில்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து ஒரு ஒன் இயர் தான் எனக்கு சீனியராக இருந்தாருன்னு எனக்கு தெரிஞ்சு. அவர் தலைவராக வர்றதுக்கு முன்னாடியே தெரியும். ஒரு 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 வருஷம் தான் எனக்கு மே மேலே சீனியராக இருந்திருக்காருங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. நான் ரொம்ப சீனியராக இருப்பார்னு நான் எதிர்பார்த்துட்டேன். அப்புறம் பார்த்தா எங்களை விட பெருசாக அவர் ஒன்றும் இல்லை வயசு விஷயத்தில். அதனால் இது வந்து சொத்து தகராறு தான், வேற எந்த இதுவுமே நம்ம வாரிசு யாருங்கிறதுல அன்புமணி முழுக்க கட்சி முழுக்க தான் தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. அவர் ராமதாஸ் தான் மகன் வைத்து பேரனுக்கும் அது போகணும்னு அவர் நினைக்கிறார். அவ்வளோதான். அது அதை குடும்பத்துக்கு அது நா நாளடைவில் சரியாக போனாலும் போகலாம். அதை அரசியல் நம்ம எடுக்கணுமா என்னங்கிறது தெரியல. கட்சிக்குள்ளார அது என்ன மாதிரியான மாறுதல்கள் உண்டாக்குங்கிறத போக போத்தான் தெரியும். சில அன்புமணிக்கு செல்வாக்கு இருக்குதா, ராமதாஸனுடைய செல்வாக்கு இருக்குதா? என்ன இதை சொல்ல அவ கேட்டாக்கா, ராமதாஸ் தன் வயசையெல்லாம் க கருத்தில் மா கொண்டு நேரத்தோட வேலையை வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லதுன்றது என்னுடைய இது. ஏன்னா நாங்கள்லாம் கொஞ்சம் அவுடேட்டட், அதை நம்ம ஏற்றுக்கணும். ரெண்டாவது, நம்முடைய உடம்பு ஒத்துழைக்குமா? இந்த நேரத்தில் வந்து ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்து நம்ம வேலைகள்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய வயசை மனசில் வச்சுக்கிட்டு அவரை யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்த்தா மகனிடத்தில் ஒப்படைச்சிட்டு வெளியே போகிறது அந்த கட்சிக்கும் நல்லது அவருக்கும் நல்லதுங்கிறது நாம் வெளியிலேருந்து சொல்லலாம்.
ம்.
பட் எந்த தலைவரும் அதை கேட்ட மாதிரி தெரியல. கலைஞர் உட்பட இருக்கிறவர்களாம் அவங்க தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இது கட்சி தொண்டர்கள் மத்தியில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்திருக்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் ரைட்டாக தப்பாங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. மகனும் மருமகனும் இருக்கிற இருக்கிற இடத்துல இந்த தகராறு வரத்தான் செய்யும். சத்துள்ள மகராஜன் ஜெயிக்க போகிறார், அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய இது இதாகாது. அங்கே இருக்கிற செட்டு இங்கே வர போகிறாங்க, இங்கே இருக்கிற செட்டு அங்கே போக போகிறாங்க. கட்சி ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய பிளவுகள்லாம் வராது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளார ஒரு காம்ப்ரமைஸ் வந்துடலாம். வந்துருச்சுன்னா கட்சி ஒன்றாயிடலாம். இது வந்து எனக்கு இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கட்சியை பற்றி நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி நிறைய வந்துடுச்சு. அவங்களுக்கு சொல்லி த சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு போராட்டங்களில் வெற்றியோ ஒரு தாக்கத்தையோ எதுவுமே ஏற்படுத்தலை. தேர்தலில் நின்னாங்கன்னா கூட ஒரு சீமான் கட்சி கூட போய் போட்டி போடுற அளவுக்கு அவங்க நிலைமை மோசமாக போகிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு சில தூக்கி விடுறதுக்கு சில செய்திகள் தேவைப்படுது. அதுக்காக இந்த செய்தியை செயற்கையாக உருவாக்கியிருக்காங்க ஆங்கிள்லேயே நம்ம பார்க்கலாம். எதுவும் எதுவும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போயிடும். ஒரு ஒரு மாதமாக அது நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்துருக்கு.
ம். இது கட்சியிலிருந்து எதிர்ப்பு கிளம்பிருக்கு. கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் இது வந்து ஜனநாயக படுகொலை, ஐயாவினுடைய இந்த முடிவை
அதான் சொன்னேன், கட்சிக்குள்ளார என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுன்னு பார்க்கணும். அழகிரியெல்லாம் வெளியே போகும்போது கட்சியில் என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாருங்கிறத பார்க்கணும். அது மாதிரியான அழகிரி வெளியே போகும்போது மதுரை பக்கமும் வந்து ஓரளவுக்கு ஒரு கூட்டம் அழகிரி பக்கத்தில் ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அது மாதிரி இவருக்கு யாராவது அன்புமணி பக்கத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்களா, ராமதாஸ் பக்கத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்களாங்கிறது கட்சியில் நடக்கிற இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவங்களை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். யார் உண்மையில் இன்றைக்கி வந்து தலைமையில் இருக்கிறாங்க, யாருக்கிட்ட தொண்டர்கள் இருக்காங்கங்கிறது இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும் பார்க்க தெரியறதுக்கு. இப்படி போகிறவங்க இருப்பாங்க, அப்படி போகிறவங்க இருப்பாங்க. ஜெ எந்த பக்கம் ஜெயிக்குதுங்கிறத பார்க்கறதுக்காக சந்தர்ப்பத்தை கா பா எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்கும். மூணு இருக்கும். அன்புமணிக்கே உயிரை கொடுக்குற ஒரு கூட்டம் இருக்கும், ராமதாஸுக்கே உயிரை கொடுக்குற ஒரு கூட்டம் இருக்கும். எது ஜெயிக்குதோ அந்த இடத்துக்கு போகலான்னு சந்தர்ப்பத்தை கா எதிர்நோக்கி காத்துக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்கும். இதையெல்லாம் வச்சு பார்க்கணும். உண்மையான சண்டையாக இருந்தால் இருக்கும், இல்லாட்டி போனால் இது வந்து சமீப காலமாக விழுந்து போயிருக்கும் அந்த பெ பெயரையெல்லாம் திருப்பி விளம்பரத்துக்கு கொண்டு வரத்துக்கு நடத்தின உத்தியாக கூட இருக்கலாம்.
நியாயப்படி பார்த்தா கட்சியில யாருக்கு அதிக உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்க? அன்புமணிக்கா ராமதாஸ் அவர்களுக்கு?
அன்புமணியை அவர் தான் கொணந்தார், ராமதாஸ் தான் கொணந்தார். ஆனால் இன்றைக்கி வயது வயது முப்பைய மனுஷனை வச்சுக்கிட்டு அந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவாக செயல்படலாம் அவங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி
இல்ல ராமதாஸ் சில விஷயங்கள் நினைக்கிறார், என் விருப்பத்துக்கு அந்த கட்சி இல்லைன்னு நினைக்கிறார். அந்த கருத்து நியாயம்னு பாக்குறீங்க?
அதை பேசி தீர்த்துக்கலாம், வீட்டுக்குள்ளார பேசி தீர்த்துக்கலாம்.
இல்ல தீர்க்க முடியல, அவர் தன்னிச்சையா செயல்படுறாருதான்.
அப்போ அப்போ மா குடும்பத்துக்குள்ளாரே தகராறு இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் வேற நான் வேற அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன நீங்கள் தலைவராக இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு எனக்கும் குடும்ப உறவு இல்லை. நான் ஒரு வீட்டில் இருக்கிறேன், நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, குடும்ப உறவே இல்லைன்னாக்கா பேசி தீர்க்கிற க கட்டாயம். ஒரே வீட்டை குடி இருக்கிறீங்க, அந்த மருமகிட்ட தான் சோறு போட்டு சோறு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அந்த அப்பா உருவாக்கின இடத்துல தான் நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இப்போ வீட்டுக்குள்ளார பேசிக்க முடியாது. அதை என்னத்துக்கு வெளியில் போய் பாச்சிக்கு பேசுகிறேன், இதெல்லாம் வீட்டில் போய் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போக முடியாதா? குடும்பத்தில் இருக்கவங்க சொல்ல முடியாதா? அதை ஆனால் இதெல்லாம் நடக்கக்கூடியது. இதெல்லாம் தாண்டி வெளியே வருதுன்னா ஒரு செயற்கையான ஒரு செய்தியை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு விழுந்து போயிருக்கிற பாமகவினுடைய இதை வந்து மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக, மக்கள் மத்தியில் கொண்டு வர்றதுக்காக இந்த ஸ்டண்ட் அடிக்கிறாங்களா என்னங்கிறது பார்க்கணும். எனக்கு என்னமோ இதைத்தான் மெயினாக படுத்து மைண்டில் படுறது அதுதான்.
ம்.
ஒரு செயற்கையான ஒரு நாடகம் ஒன்று நடக்குது. அது அது செய்திகளை கொண்டு தனக்கு ஒரு பெரிய விளம்பரத்தை தேடி மீண்டும் மக்கள் மத்தியில் வர்றதுக்கான உத்தியாக தான் எனக்கு படுது.
ராமதாஸ் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி விரும்பல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. அவர் விரும்ப மாட்டாரா?
கொள்கை அடிப்படையில் அவர் விரும்புகிறாரா மாட்டாராங்கிறதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு இருக்கிற பாஜகவுடைய ஒரு ஆயுதம் இருக்குதுங்க. அந்த ஆயுதத்தினால தானே எல்லா எதிர்கட்சியும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறது. அதில் தானே அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கவரும் பாஜகவை ஏற்றுக்கிட்டு எந்த கட்சி நிற்க முடியும்? ஆனால் என்ன ராகுல் காந்தி த தடுமாறுறாரு. அப்புறம் இவங்கெல்லாம் என்ன தைரியமாக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க பா பாஜக ஏற்றுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு ட்ரா ஒரு வெளிப்படையாக நடந்துக்கிட்டு இருக்கிறதே பார்த்தாக்க திமுக தவிர வேறு யாருமே பாஜகவுடைய எந்த இதையுமே எதிர்த்து பேசுகிற மாதிரி தெரியல. இந்தியா, அகில இந்தியாவே நான் சொல்கிறேன். மம்தா பானர்ஜி கூட பெருசாக ஒன்றும் போராட்டங்கள் நடத்துகிற மாதிரி தெரியலையே. நிதிஷ்குமார்லாம் அவங்க அப்படியே பளபளத்தாங்க, அப்படியே போய் சரண்டர் ஆயிட்டாங்கல்ல. அமலாக்கத்துறையை கண்டு நடுங்காத ஒரு எதிர்கட்சி தலைவர் கூட இல்லையே அகில இந்தியாவில் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி தலைவருடைய பலவீனமும் அதுதான். அதை தான் பாஜக ப நல்லா பயன்படுத்துது. பாஜகவில் ஆயிரம் இது இருக்குது. அதிகாரிகள் பூரா தான் கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பாஜக தப்பிச்சுக்கிட்டு போகுது. இல்லாட்டி போனால் பாஜகவை நம்ம வெளியே துரத்தி இருக்க முடியுமே. நேரம் அத்தனை பற்றி உள்ள தள்ளிடுறாங்க. அவங்க செய்யாத ஊழலா, அவங்க பேரில் இல்லாத ஊழல் குற்றச்சாட்டுகளா? அமலாக்கத்துறை இருக்கிறவரில் எதிர்கட்சிகள் வந்து ஒன்றா சேர்த்துறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுக்கு பாஜக அனுமதிக்காது. அதனுடைய விளைவாக தான் இது இருக்கும்.
ம்.
நம்மளை ஏற்று பேசினாக்கா அப்போ நம்ம அங்கேயும் பிரிச்சுன்னு பார்த்தரலாம் அப்படின்னு
ம்.
பார்க்கணும்.
ம். இதுல பேரனுக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முதல்ல ஒரு பிரச்சனை எழுந்தது.
அன்னைக்கு அன்னைக்கு நடந்தது அதுதான். அப்போ ஓப்பனாகவே பேசிக்கிட்டாங்கல்ல. உங்கள் மகனை மகன் வைத்த பேரன் போய் அப்புறம் வந்து அன்புமணிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு உங்களுக்கு கூட தா தாத்தாவுக்கும் உங்களுக்கு மத்தியில் சண்டையெல்லாம் வேண்டாம், நான் விளைவிக்கிறேன்னு சொன்னதாகலாம் தகவல் வந்து. அதுக்கப்புறம் இப்போ நடக்குதுன்னா மறுபடியும் அங்கே பனிப்போர் ஆரம்பம். பனிப்போர் இல்லை, நல்ல போரே ஆரம்பம் இருக்கு.
ம். இல்ல அப்பாவுக்கும் மகனுக்கும் கூட அந்த மாதிரிலாம் அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா?
இதில் என்னங்க இருக்குது? முகலாய வரலாறு படித்தது இல்லையா? ஜஹாங்கீர் உள்ள தள்ளிவிட்டு தான் ஷாஜகான் வர்ற அப்படி அப்பாவை நாலு அண்ணனுங்களை ஒரு அண்ணன் கண்ணை குருடாக்கி விட்டு ஒரு அண்ணனை கொலை பண்ணிவிட்டு இப்படி தான் ஷாஜகான் பதவிக்கு வந்தா அப்படி. அதுக்கப்புறம் ஷாஜகானை ஜெயிலில் தள்ளிவிட்டு தன்னுடைய மற்ற சகோதரன்லாம் தீர்த்து கட்டிவிட்டு வந்தது தான் அவுரங்கசீப்பு. எல்லா சாம்ராஜ்யத்திலும் அது உண்டுங்க.
எலிசபெத் ஒன்றுக்கும் மேரி ஸ்காட்லாண்டு இளவரசியாக இருந்த மேரிக்கும் அந்த சண்டையில் மேரியை கொண்டுபிட்டு தானே எலிசபெத் மறுவேலை பார்க்குறா. இதுக்கு மேரியனுடைய சன்னு தான் அரசா வரப்போகிறான் சார்ல்ஸ். அந்த இளவரசனை கையில் வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவையே கொல்றாவோ. அங்கேயே அது நடக்குது, இங்கிலாந்துலேயே அதெல்லாம் நடக்குது. இது மாதிரி ராஜவம்சம்னு ஒன்று இருந்ததுன்னா அதில் இதெல்லாம் நடந்து தான் தீரும். அரசுரிமை யாருக்கு வருது, அடுத்து அடுத்த பட்டம் ஏறதுங்கிறது ஒரே பிள்ளையா இருக்கிறவங்களும் பிரச்சனை இல்லை. நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அதே தான் ராஜராஜ சுந்தர சோழனுடைய மகன்கள் ஆதித்த சோ கரிகால சோழனும் கரிகாலனும் ஆதித்த கரிகாலனும் அருள்மொழிவர்மன் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மேலே கண்டராதித்தோடைய மகன் உத்தம சோழன் இருக்கான். அவனுக்கும் கொடுத்தா தான் நம்ம வர முடியுங்கும் போது உத்தம சோழனை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்கு எதோ தான் பண்ணுறாங்கல்ல. அந்த சரித்திரம் இருக்குதுல்ல. அது ஆதித்த கரி கரிகாலன் வரக்கூடாதுங்கிறதுக்காக பாண்டிய நாட்டு பாண்டிய நாட்டு காரர்கள்லாம் வந்து ஆதித்த கரிகாலனை கொண்டு தான் போகிறாங்க. இதெல்லாம் வாரிசுல வந்து இதெல்லாம் நடக்கிற ஒரு விஷயம். மன்னராட்சின்னு சொல்லி விஜய் சொன்னார். அந்த மன்னராட்சி இப்போ நடக்கிறது வந்து இதில் தான் பா பாமக நடந்துக்கிட்டு இந்த மன்ன மா வாரிசு உரிமையில் வந்த த இளவரசர்கள் மத்தியில் நடக்கிற தகராறு தான் இப்போ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு.
ம்.
ஆனால் உண்மையிலேயே தகராறா அல்லது மக்கள் முன்னால் நடிக்கிற நாடகமாங்கிறது நான் முதல்ல இருந்தே சொல்கிற மாதிரி இதை பார்த்து தான் தெரியும், காலப்போக்கில் தான் தெரியும்.
கட்சிக்குள்ள யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தெரியல.
ராமதாஸ் அவர்களுக்கு இருக்குமா, அன்புமணி ராமதாஸ்?
ஏன்னா அவங்க வந்து எலெக்ஷன்லேயே நிற்காத அன்புமணி வந்து மந்திரியாக கொண்டு போய் உட்கார வச்சார் முதல் முறையாக. அப்போவே அப்போவே கட்சிக்குள்ளார பெரிய ரகலை வந்திருக்கலாம், வரலையே, பேசாமல் தான் இருந்தாங்க. இவ்வளோ நாள் நாங்கள் கட்சியில் இருந்து ஒருத்தர் கூட கட்சி விட்டு வெளியே போகல, எப்படி அன்புமணி கொடுக்கலான்னு கேட்கலையே. ஒரு கட்சியில் புலவு வரலையே அந்த காலத்துலேயே. தேர்தலையே நிற்காம பதவி ஏற்ப அன்னைக்கு தான் நம்ம மக்களுக்கே தெரிஞ்சது ப அன்புமணி பதவி ஏற்க போறாருங்க. அந்த அளவுக்கு ரகசியமாக வச்சு கொண்டு போய் தான் மகனை ப மத்திய பதவியில் உட்கார வச்சு. அதுதானே இந்த விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணம் அதுதான். இப்படி வந்து க தேர்தலே நிற்காம வந்து ப பையன் மகங்கிறதுக்காக கொண்டு வந்து விட்டா என்ன அர்த்தம், இந்திய அரசியல் என்ன ஆகுதுன்னு சொல்லி தானே தேமுதிகவை உருவாச்சு. அப்புறம் அவரே தான் பொண்டாட்டி புள்ள மச்சான் சகர மாதிரி கூட்டு விட்டார். அது அது ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அதனால் அந்த அந்த நேரத்தில் அதாவது தேர்தலே நிற்காத தன்னுடைய மகனை வந்து மந்திரியாக உட்கார வச்சாங்கிறது கட்சிக்குள்ளார பெரிய குழப்பத்தை உண்டாக்கலையே. எல்லாம் சரியான முடிவு தான் சொல்லிட்டு தானே போனேன்.
ம்.
நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, ஒரு டிவியில் பேசும்போது நான் ப ஓப்பனாக பேசிவிட்டேன். அதாவது விளைவுகளை பற்றி யோசிக்காமல் வழக்கப்படி பேசிவிட்டேன். ராமதாஸை பொறுத்தவரை ஒன்று ஒரே சிங்கிள் அஜெண்டா தான், தான் மகனுக்கு மந்திரி பதவி யார் கொடுக்குறாங்களோ அந்த கட்சியோட கூட்டணி சேருவார்னு விட்டேன் ஒரு செய்தி சேனலில். அதுக்கு அவங்க சைட்லேருந்து பெரிய எதிர்ப்புகள்லாம் வரும்னு பார்த்தாக்கா எனக்கு ஆதரவு தான் வந்தது. நல்லா சொன்னீங்க தலைவா, நாங்கள் செய்யணும்னு சொல்லணும்னு நினச்சது நீ சொல்லிவிட்டேன்னாங்க. ஆனால் அவ்வளோ மேடம் நீங்கள் ஏன் அப்படி எழுத்து எழுத்து பேசுகிற என்னங்க எங்கே போகிறது, அவ்வளோ.
அதுதான் நடக்குது. எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். தலைவன் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாக்க தலைவன் எடுக்கிற முடிவுகளை வந்து நீங்கள் மாற்றுறது கஷ்டம்.
ம். ஒருவேளை கட்சி பிளவுறும் சூழல் ஏற்பட்டா அது மிகப்பெரிய பிரச்சனையை நோக்கி கொண்டு போகும்ல.
பிள பிளவுபடலாம் பிளவுபடலாம். அது அது அப்படி பிளவுபட்டு போகிற கட்சிக்கு யார் தலைவராக இருப்பாருங்கிறத பார்க்கணும். அன்புமணிக்கு அந்த லீட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குதாங்கிறத பார்க்கணும்.
ம்.
ராமதாஸ் மாதிரி யாரோ ஆரம்பித்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை ராமதாஸ் ஆரம்பிக்கலை, தீரன் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு கட்சி, பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய ஆசீர்வாதத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அது.
ம். ம்.
அதை அந்த தீரன் என்ன ஆனாருன்னு யாருக்குமே தெரியும். அவர் அனாதையாக உட்காந்துருக்கிறத நான் பார்த்துருக்கேன். கட்சியை ஆரம்பித்து இவரை கஷ்ட கூட்டாளியை சேர்த்த போய் முழு அதிகாரத்தையும் கவலை கையில் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து அவர் அவர் தீரனை பற்றி தெரிய கூட தெரியலையே. என்ன மாதிரி ப பல அந்த காலத்து ஆசாமிகளுக்கு தான் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ராமதாஸுக்கு ஒரு ஆளுமை இருந்தது. ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணி தன்னுடைய கட்சியை மாற்றி தான் குடும்ப கட்சியாக மாற்றுற சக்தி அவருக்கு இருந்தது. அந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஆளாக வந்து அன்புமணி இருந்தாருன்னா அவர் பின்னாடி எல்லாரும் போயிடுவார், அவ்வளோதான்.
ம்.
தன்னுடைய ஆளுமையை அவர் நிரூபிக்கணும். நிரூபிச்சா வந்துடுவார். அப்படி இல்லைன்னா ராமதாஸ் பின்னாடி தான் எல்லாம் நிற்பார். ஆனால் ராமதாஸுக்கு இருக்கிற பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் ஏஜ், வயசு. இந்த வயசுல எண்பத்தி நாலு வயசுல என்ன பண்ணுவார்?
ராமதாசனுடைய செயல்பாடும் சிந்தனையும் சரின்னு நினைக்கிறீங்களா அப்ப பண்றதுலாம்?
அரசியல்ல எல்லாமே ரைட்டு, எல்லாமே தப்புங்க. எல்லாமே ரைட்டு, எல்லாமே தப்பு. இன்னைக்கு நீ எடுக்கிற முடிவு ரைட்டு அப்படின்னு சொ சொன்னாக்கா அந்த முடிவு மக்கள் மத்தியில் அது வேற தவறான முடிவாக போகலாம். எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆரை வந்து கலைஞர் வெளியே அமிச்ச போது காரண காரியங்கள் க கலைஞர் அவர் வெளியே அமிச்சதுக்கான காரணங்கள் நியாயமான காரணங்கள் இருந்தது. எம்ஜிஆர் எங்கேயோ இதாகிட்டாருங்கிறது தெரிஞ்சு போச்சு, கட்சியில் இருக்க சீனியர்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் அன்னைக்கு கலைஞருடைய செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு இருந்த நேரம். அதனால் எம்ஜிஆர் செஞ்ச ஏன் கட்சி விட்டு வெளியே போனதுங்கிறது வந்து ஆராய்ச்சி பண்ணி யாருமே எழுதலையே. கூத்தே என்னன்னா பொருளாளர் வந்து கணக்கு கேட்டது தான் கூத்தது இல்லை, அவர் தான் கணக்கு கொடுக்க வேண்டிய ஆள், அவர் கணக்கு கேட்கிறார். அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள்ரா சாமர்த்தியம் அதை மறைச்சிட்டாங்களே. கணக்கு கேட்டார் யா கலைஞர் கேட்டார், யா கொடுக்க வேண்டியது நீப்பா, நீ கேட்டா என்ன அர்த்தம்னு அது அப்படியே மறைச்சாங்க. கலைஞருக்கு எகேன்ஸ்டா நின்று அந்த அச்சு ஊடகங்கள் அவரை கலைஞரை வில்லனாக்கி எம்ஜிஆரை இதாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு அது நடக்காது. இன்னைக்கு அச்சு ஊடகங்கள் அந்த ஒரு ஒரு சாராருங்கிட்டு இருக்கிற மாதிரி நிலைமையெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு. ஆனால் அந்த அந்த காலத்தை இப்போ நினச்சிக்கிற ஒரு அர்த்தம். அதனால் இன்னைக்கு ராம்தாஸ் வந்து ஆளுமை இருந்தாலும் கூட அவருக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் அவருடைய வயசு. அவருடைய வயசு. இந்த வயசுல ஒரு பிளவை உருவாக்கி அந்த பிளவிலிருந்து ஒரு கட்சியை மேலே தூக்கிட்டு வர்றதுங்கிறது நடக்குமாங்கிறத பார்க்கணும்.
ம்.
சாமர்த்தியம் இருக்கலாம், உடல் ஒத்துழைக்குமா,
ம். இன்னொன்னு அவங்களுக்கு இருக்கிற
சிந்தனை சரியா இருக்குமா,
இன்னொன்னு அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய வேதனை, இன்னும் ஆட்சிக்கு வர முடியலையே, இந்த முறையாவது ஆட்சியை பிடிக்கணும்.
ஜாதி அடிப்படையில் நடக்கிற எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாதுங்க. அதை மாத்திரம் ஞாபகம் வச்சு. ஜாதி அடிப்படையில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து தப்பிச்சு வந்தாருன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு காமராஜர் ஒருத்தர் தான் ஜாதி அடிப்படையில் வந்தாரும். மக்கள் மத்தியில் அவர் வந்து பொது பொதுவான மனிதராக அவர் காட்டிக்கிட்டார். காட்டிக்கிட்டதுனால தான் அவர் வந்தார் வந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த அவர் எந்த ஜாதிகளை வந்து கிரியேட் பண்ணி தான் அவர் வந்து தேர்தல் வெற்றி காரணமாக இருந்தது. அவர் எந்த ஊரில் எந்த ஜாதிக்காரன் பெரிய ஆளோ அந்த ஜாதிக்காரனை வந்து வேட்பாளரை போட்டு தான் அவர் வந்து ஐம்பத்தி ஏழு தேர்தலையும் சரி அறுபத்தி ரெண்டு தேர்தலையும் சரி அப்படி தான் அவர் ஜெயிச்சார். அது அறுபத்தி ஏழு தேர்தலில் அது அடிபட்டு போயிடுச்சு. அண்ணா வந்து வந்தபோது எல்லாம் யாரை வேணாலும் எங்கே வேணாலும் நிறுத்தி அந்த அந்த ஃபார்முலா ஒழிச்சு கட்டிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அதே ஃபார்முலா தான் இன்றைக்கி ஒன்று நிற்கிது, அகில இந்திய அளவில் நிற்கிது. காமராஜர் தமிழ்நாட்டில் கொண்டு வந்த அந்த ஃபார்முலா தான் இன்றைக்கி அகில இந்திய அளவில் நிற்கிது. எந்த ஊரில் எந்த ஜாதி இருக்காங்களோ அந்த ஜாதிக்காரன் நிற்க வச்சா தான் ஜெயிக்க முடியுங்கிறது தான் இன்றைக்கி எழுதப்படாத ஒரு விதியாக இருக்குது. இவங்க வந்து இவங்க ஒரு கட்சிங்கிறது இது மாத்திரம் இல்லாமல் இந்த பத்து பர்சன்ட் கேட்டாங்க இல்லையா, பத்து பர்சன்ட் வன்னியர்களுக்கு உள் முத இடஒதுக்கீடு கேட்ட போது மற்ற எல்லா ஜாதிக்கார தலைமையிலும் ஏறி உட்காரத்துக்கு பார்க்குறாங்க.
ம்.
நம்ம நம்ம முதுகில் சவாரி பண்ணி இவங்க சா உல்லாசமாக வாழ பார்க்குறாங்கங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் உண்டு. அவரை காலி பண்ணதுக்கு மெயின் காரணம் அதுதான். அவரை அதுக்கு வந்து ஒத்து ஊத்தி போனதுனால தான் பழனிசாமி நான் காணாமல் போனதுக்கு காரணம் அதுதான். அதுக்கு அக்செப்ட் பண்ணார், நான் கொடுக்குறேன்னு விட்டார். அதனால தான் மற்ற அத்தனை ஜாதி ஒன்றா சேர்ந்தாங்க. யார் வேணாலும் ஒன்று பாமக வரக்கூடாதுங்கிறதுல ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அதனால தான் அவங்க அப்பேற்பட்ட தோல்விக்கு போக வேண்டியது. போய் இன்றைக்கி எங்கேயுமே வெற்றி பெறுறதுங்கிறதே அவுட் ஆஃப் கொஸ்டினாக போயிடுச்சு. நாமினேஷனில் போயிட்டு இருக்கிற கட்சியாக தானே இருக்காங்க.
ம்.
தேர்தல் வெற்றிங்கிறது அவருக்கு உண்மை இல்லை, நாமினேஷன் தான் இருக்கு.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு ஜாதி அடிப்படையில் இயங்குறதுனால மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேட்பாளரை தோற்கடிக்கிறது எல்லாம் ஒன்றா சேர்ந்துடுறாங்க.
ஆனா ராமதாஸ் அவருடைய கொள்கை தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா மார்க்ஸ், பெரியாரு, அம்பேத்கர் இப்படிதான் இருக்காங்க.
சொல்ல வேண்டியதான் அவெல்லாம் நம்ம ஜாதிக்காரன் இல்லை, அதனால தான் அவங்களெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்கோம். மார்க்ஸ் ஒரு வேளை கவுண்டருன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு மாட்டேன்னு சொல்லியிருப்பார்.
இல்ல, அவங்க சமூக நீதி பேசுனாங்களா? எங்க சமூகத்துக்கு நாங்க நீதி.
எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அக்செப்ட் பண்ணுற தலைவர்கள்லாம் வெளிநாட்டு தலைவர்களாக இருப்பாங்க.
ம்.
எம்ஜிஆர் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருந்தாருங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு இதுக்கு வந்து அம்பேத்கர் பெயர் வைக்கணும்னு சொல்லிட்டு போய் இது பண்ணாங்க. எம்ஜிஆர்கிட்ட வேண்டுகோள் வச்சாங்க. எம்ஜிஆர் கேட்டார், அம்பேத்கர் பெயர் வைக்கிறத பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஏன் நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்காக போராடின தலைவரே இல்லையா, அவங்க பேரை சொல்லுங்க, அதை நான் வைக்கிறேன். அவங்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன் அவங்க பேரெல்லாம் சொல்ல வரலையே.
அம்பேத்கர் அம்பேத்கர் தான் போகிறாங்களே ஒழிய அவங்களுடைய தலைவராக தமிழ்நாட்டில் ஒரு ஆளை அவங்க பாருங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுடைய எதுவாக இருந்தாலும் அம்பேத்கர் பேர் தான் வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லையா? சிவராஜ் போன்றவங்களாம் இல்லையா? கக்கன் போன்றவங்களாம் இல்லையா? அம்பேத்கர் தான். ஏன்னா அந்த பேரை வச்சுட்டாங்க இங்கே இருக்கிறவங்க வேற எவனும் சண்டைக்கு வர மாட்டான். இதுதான் முக்குலத்தோர் நாசமாக போகிறதுக்கு காரணம் அதுதான். பட்டியலினத்தோடு சேர்ந்து சேர்ந்தவங்க நாசமாக போகிறதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்குள்ளார இல்லாத ஒற்றுமை இல்லை. அவனுக்கு கொடுத்தா ஏன் ஜாதி அடிப்படுது, எனக்கு கொடுத்தாக்கா அந்த ஜாதி அடிப்படுது. இது இது இவங்களுக்கு மூணு பேத்துக்குள்ளார அடிச்சுக்கிற அடி நீ நீ வராமையே போயிடும். அதே தான் முக்குலத்தோர். நீ இவன் அவன் அடிச்சுக்க, அவன் அவனை அடிச்சுக்க, கடைசியில் மூணு பேரும் வராமல் யார் யாரோ வந்துக்கிட்டு இருக்கா. இந்த இதை அந்த அதனால் ஜாதி அடிப்படையில் நீங்கள் இயங்க ஆரம்பிச்சிங்கன்னாவே முடியாது. முத்துராமலிங்க தேவர் எவ்வளோ பண்ணியிருக்காருங்க. ஆனால் ஒரு ஜாதிய தலைவராக பேசுனது தான் ஒரு பெருசாக வர முடியல, வர முடியாம போச்சு. அன்றைக்கி அவருடைய சில அரசியல் விவகாரங்கள் வந்து ஜாதி அடிப்படையில் இது பண்ணி இந்த ஜாதியாருக்கு எதிரானவர்னு சொல்லி அவர் ஜா சில ஜாதிகளுக்கு எதிரானவர்னு அவரை பற்றி உருவகப்படுத்தி விட்டாங்க. அது மக்கள் மத்தியில் எடுபட்டு போச்சு. அதில் தான் தேசிய தலைவராக வந்திருக்க வேண்டிய முத்துராமலிங்க தேவர் வர முடியாமல் போகிறதுக்கு காரணம் அதுதான். அவர் மற்ற ஜாதிகளுக்கெல்லாம் அவர் பெ பெரிய விரோதிங்கிற மாதிரி ஒரு ஒரு களங்கத்தை அவர் மேலே கற்பிச்சாங்க. அது மக்கள் மத்தியில் எடுபட்டுச்சு. அதனால தான் அவர் அந்த ஜேதிய தேசிய தலைவராக வந்திருக்க முடியலை. ஆனால் ஒரு ஜாதி அடிப்படையில் நீங்கள் இயங்குனீங்கன்னா ஜாதியை நீங்கள் வச்சுக்கணும். உங்கள் இயக்கத்தை வந்து உங்கள் ஜாதிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிக்கணுமே ஒழிய அந்த பேர்லேயே நீங்கள் இயங்குனீங்கன்னா நிற்காது.
ம்.
அதுதான் இன்னைக்கு இந்திய அரசியலே அப்படித்தான் போகுது. நார்த்துலாம் ஜாட்டு அந்த மாதிரி அவங்கெல்லாம் இருக்காங்க. ஜாட்டு அது என்னமோ என்னமோ சொல்லுவாங்க, ஒரு நாலஞ்சு ஜாதி சொல்லுவாங்க. ஜா ஜாட்டு ஒன்று பெரிய பெரிய ஜாதிகள்லாம் இருக்குது. தேசாய், தேஷ்முக்ஸ், இந்த மாதிரி என்னென்னமோ ஜாதிகள்லாம் இருக்குது. முகர்ஜி, சட்டர்ஜி, பேனர்ஜி, இந்த மாதிரி கல்கத்தா கம்யூனிஸ்டாங்கிறோம். மம்தா பானர்ஜி தான் ஜாதி பேர் இல்லாமல் அவங்க இருக்கிறது இல்லை.
ம்.
வர்க்கபேதம் எங்கே போச்சு? ஜோதி பாசு தான், சித்தார்த்த சங்கர் ராய், ஜாதி அடிப்படையில் தான் இயங்குறாங்க. அஜாய் முகர்ஜி. அதனால் ஜாதி அடிப்படை கம்யூனிசம் பேசுனா கூட இங்கே ஜாதி ஏஎஸ்கே ஐயங்கார், சங்கர நம்பூதிரி பாடு.
ம்.
அதனால தான் கம்யூனிசம் வளரல, ஜாதி அடிப்படையில் இயங்குறாங்க. அதில் தான் க திராவிட இயக்கத்தினர் வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் வெளியில் அவங்க சொல்லிக்கவே இல்லை. ஆக கடைசி வரலாம் அவன் எந்த ஜாதின்னு யாருக்குமே தெரியாம போய் ஜா அந்த பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறதை நிறுத்தினது அது மாத்திரம் தான் நிறுத்திருக்கு. மற்றபடி ஜாதி அடிப்படையில் தான் கட்சி இயங்குது. திராவிட இயக்கமும் ஜாதி அடிப்படையில் தான் இயங்குது.
ம்.
ஸோ இது இதெல்லாம் தவிர்க்கிறது கஷ்டம். ஜாதியை முன்னிலைப்படுத்தி நீங்கள் வந்தீங்கன்னா இந்திய அரசியலில் எடுபட முடியாது.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.